வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது திண்டுக்கல் தொகுதி நாம் பார்க்க போகிறோம். ஸோ திண்டுக்கல் தொகுதி நம்ம பார்க்குறோம், பார்ப்போம். இந்த திண்டுக்கல்ல யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கி அங்கே சச்சிதானந்தம் இருக்காங்க. ஸோ திண்டுக்கல் தொகுதியில் போன முறை வந்து வேலுச்சாமியா அவர் நின்னாரு, பெங்களூர்காரரு. அவர் என்கிட்ட தான் ஜாதகம் பார்த்தாரு. பக்கமாக கூட அவங்க பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் லாஸ்ட் டைமே சொன்னேன், ஆனால் அடுத்த நாள் ஜாதகம் உங்களுக்கு சீட்டு வாய்ப்பு கிடைக்கிறது கம்மின்னு, கொஞ்சம் சீரியஸாக இருங்கண்ணே, அலர்ட்டாக இருங்கண்ணேன்ற மாதிரி தகவல் கொடுத்துருந்தேன். ஸோ அவரு பிஸ்னஸ் மேன், பெருசாக இதில் பெருசாக அவர் அக்கறை காட்டலை. ஸோ மேபி காமிச்சிருந்தா அவரே தடவை மீண்டும் வாய்ப்பு கிடைச்சிருந்திருக்கும். ரைட், இந்த தடவை கம்யூனிஸ்ட் சார்பாக சச்சிதானந்தம் கொடுத்துருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சகோதரர் முபாரக், முகமது முபாரக் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சகோதரி திலகபாமா அவர்கள் கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கைலை ராஜன் அப்படின்றவர் நிற்கிறாரு. ஸோ இதில் யாரோட ஜாதகமும் கிடைக்கல. திலகபாமா அவங்க ஜாதகம் மட்டும் நம்ம சேலம் கதிர் ராஜரத்னம் பாமக முக்கியமான பொறுப்பில் இருப்பாப்புல, அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டு, நான் தான் சொல்றேனே, இந்த எலெக்ஷனுக்காக எனக்கு தெரிஞ்ச எல்லா சோர்ஸ்லையும் ஜாதகம் கலெக்ட் பண்ணேன். அதான் நான் சொல்றேன், இந்த உழைப்புன்றது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், எல்லா ஜாதகமும் கேட்டிருக்கேன். அவர் கதிர் ராசரத்னம் அண்ணாட்ட கேட்டேன், அப்புறம் அவரு தான் அவங்க ஜாதகத்தை கொடுத்தாங்க. நான் இவர் ஜாதகம் கம்யூனிஸ்ட்ல என்னன்னா, என்கிட்ட நிறைய பேர் கம்யூனிஸ்ட்ல யாரும் பெருசாக என் ஜாதகம் பார்த்தது கிடையாது. அதனால இவரை ரீச் பண்ணவும் இல்லை. அதனால இவருடைய அந்த அஃபிடவிட், இந்த பத்திர பிரமாணம் வேட்பா, அதாவது election கமிஷனுக்கு ஒரு பத்திர பிரமாணம் கொடுப்பாங்க. அதுல Aadhaar card, voter ID, PAN card எல்லாமே கொடுப்பாங்க. அதுல இருக்க டேட்டா பர்த்தும் அதே மாதிரி முபாரக் அண்ணா அவரு அதுல இருந்த டேட்டா பர்த்து மட்டும் தான் நான் ரெஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுல நான் யாரோட ஜாதகத்தெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஸோ வந்து சச்சிதானந்த அண்ணாவோட ஜாதகம் இந்த ஃபார்ம் 27ல எடுத்திருக்கேன். இவர் முகமது முபாரக் அவர்களோட பேன் கார்டு, ஓட்டர் ஐடி இதை வச்சு எடுத்திருக்கேன். திலகபாமா வந்து நான் இங்கே கதிர் ராசரத்ன அண்ணாவோட கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சச்சிதானந்த அண்ணா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துல அவருக்கு உண்மையிலேயே அவர் சிம்மம்ல 3 கிரகம் இருக்கு, சிம்ம ராசியில 3 கிரகம் இருக்கு, தனுசுல ஒரு கிரகம் இருக்கு, மேசத்துல இருக்கு. ஸோ இந்த சிம்ம மண்டலம் இந்த ட்ரையாங்கிளே வந்து ரொம்ப பலம் பெற்றிருக்கு. ஸோ அவருக்கு 2 கிரகம், ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம், ஒரு கிரகம் நீச பங்கம் அடைஞ்சிருக்கு. இன்னொரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுயசாரத்துல 2 கிரகம் இருக்கு. ஸோ முகமது முபாரக் அவர்களுடைய ஜாதகத்துல பார்க்கும்போது, பட் அவர் ஜாதகத்துல வந்து இருக்காது அவங்களுடைய சமுதாயப்படி. பட் இருந்தாலும் நம்ம வீடியோல அவரை நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. ஏன்னா அதிமுகன்ற ஒரு பிராண்ட் நிற்கும் போது அவருடைய இதை நம்ம ரிசர்ச் பண்ணணும். அதுல அவருடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் வந்து சுயசாரத்துல இருக்கு, 3 கிரகம் ஆட்சி பலத்துல இருக்கு, ஒரு கிரகம் நீச பங்கம் அடைஞ்சிருக்கு. அதுவும் நல்ல ஒரு டஃப் ஃபைட்டு தான் கொடுக்கக்கூடிய ஜாதகம். திலகபாமாவோட ஜாதகத்தை பார்க்கும்போது ஜாதகம் கிடைச்சிருக்கு, அதெல்லாம் போடுவோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, கடக லக்கணம். ஸோ அவங்களோட ஜாதகம் பாருங்க.
ஸோ லக்கணத்தில் கேது, நம்ம லக்கணத்தில் கேது இருந்தால் என்ன சொல்லியிருக்கோம்? கேது பலமா இருந்தால் அவங்களாம் election நிற்காம வாரிய தலைவர் இந்த மாதிரி தான் போக முடியும், மக்களை சந்திச்சு வெற்றி பெறது கஷ்டம் அப்படி சொன்னோம். ஆனால் இங்கே ஒரு சின்ன இது என்னன்னா, சனி மூணாம் பார்வையா இருக்கு. ஸோ அதனால இவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி குரு பகவான் லக்னத்துக்கு 5ல இருந்து லக்னத்தை பார்க்கறாரு, குரு சூரியனை பார்க்கறாரு, அதே மாதிரி சந்திரனை பார்க்கறாங்க. ஸோ இந்த ஜாதகத்துல செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று இருக்கு. ஸோ செவ்வாய் உச்சம் பெற்று லக்கணத்துக்கு 4ஆம் பார்வையா சுக்கிரனை பார்க்கறாங்க. ஸோ சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்தை கேதுவோட நட்சத்திரத்தில் இருப்பாரு. அதே மாதிரி புதனும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருப்பாரு. நம்ம என்ன சொன்னோம், லக்கணத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசா புத்திகள், கிரகங்கள் புத்தி நடத்தும் பொழுது விரும்பியது நடக்கும். ஸோ அப்போ இவங்களுக்கு சீட்டுக்கு விரும்பினாங்க கிடைக்கும். இதன் மூலமா ஒரு அவங்க பிஸ்னஸ்க்கும் அவங்களுடைய மற்ற தொழிலுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். பட் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு நம்ம பார்க்கும்பொழுது திரு சச்சிதானந்தா அவர்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்தியில ஒரு தசைக்கான கிரகம் வந்து சுயசாரத்துல இருக்கு, புத்தி நடத்தக்கூடிய கோள் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய குருவை பார்க்கறதுனால நம்ம அந்த கான்செப்ட் படி பார்க்கும்பொழுது இந்த தொகுதியில வெற்றிக்கான வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த தொகுதி திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில நம்ம வெற்றியாளரா கோச்சாரத்தின் அடிப்படையில கொடுக்க போறது சச்சிதானந்தம் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது நம் கணிப்பு. ஸோ கம்யூனிஸ்ட் சார்பாக தோழர் சச்சிதானந்தம் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது திண்டுக்கல் நாடாளுமன்றத்தினுடைய நம்மளுக்கு கணிப்பா இருக்கிறது. அப்படி அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த தொகுதியை பார்த்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஸோ உங்களுடைய நண்பர்கள் யாராவது திண்டுக்கல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. நீங்க அரசியல்ல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கட்சியில ஏதோ ஒரு கட்சியில இருக்கீங்க, உங்களுக்கு எதிர்காலத்துல கவுன்சிலர், வார்டு மெம்பர், ஒன்றிய குழு கவுன்சிலர், ஊராட்சி பேரூராட்சி தலைவர் ஆகணுன்ற ஆசையோட இருக்கீங்களா? நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் ஓகே, உங்கள் ஜாதகம் அரசியல் கேட்ட ஜாதகமான்னு சொல்லிட்டு இந்த வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 20 வீடியோ சீரீஸ் வீடியோ போடுறேன். ஸோ அதை பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ போடுவேன். உங்கள் ஜாதகத்தை இதை நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தாலே உங்கள் ஜாதகம் எந்த அளவுக்கு பலன்றது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிடும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்கணும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திண்டுக்கல்ல இருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதே போல் விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி பற்றி நிறைய பேர் ஒரு மாதிரி கேட்குறீங்க, எப்படி அவர் 2026 முதல்வர் ஆயிடுவாரா அல்லது எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவாரா, எந்த அளவுக்கு அவருடைய தாக்கம் இருக்குன்னு கேட்குறீங்க. அதற்கான வீடியோவை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் அல்லது ரெண்டாவது வாரத்தில் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.